om Sairam, Jai Sairam. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்கும் நல்லதே நடக்கணும். என் அன்பு பிள்ளையே, இந்த சாய்பாபாவின் கையை தொட்ட உனக்காகவே நீ எதிர்பார்த்த எல்லாவற்றையும் உன் கைகளில் கொடுத்து உன்னை ஆசீர்வதிக்க தயாராக இந்த சாயப்பா வந்திருக்கேன். இனி எல்லா விதத்திலும் நீ எதிர்பார்த்ததை விட சிறப்பாக உனக்கு நல்ல விஷயங்கள் நடக்கும்படி இப்போதே இந்த நிமிஷமே உன்னை ஆசீர்வதிக்கிறேன் என் செல்லமே. நாளையிலிருந்து இனி எல்லாமே நீ எதிர்பார்த்ததெல்லாம் நடக்கும்படியாக அற்புதமாகவும் அதிசயமாகவும் நிகழப்போகுது. யாரையும் நம்பி நீ நிற்க வேண்டிய அவசியம் இல்லை. உன்னை மட்டும் நம்பி உனக்கான செயல்களை நீ சிறப்பாக செஞ்சாலே உன் உள்ளத்தின் ஆழத்தில் குடியிருக்கும் இந்த சாயப்பா நானே உன்னை ஆசீர்வதிச்சு உனக்கான அனைத்தையும் உன் கைகளில் கொண்டு வந்து சேர்த்துருவேன். உனக்கு அப்பாவாகவும் தெய்வமாகவும் துணையாகவும் தோழனாகவும் உனக்கு குருவாகவும் இருக்கும் இந்த சாயப்பா உன்னை உயர்த்துவதற்காக வந்துவிட்டேன் அல்லவா? இனிமே நீ பயப்படவே வேண்டாம். நீ பயந்தினா இந்த உலகம் உன்னை கீழே தள்ளதான் முயற்சி செய்யும். எதுக்கும் பயப்படாம தைரியமா ஓடு. எத்தனை இடையூறுகள் என்ன பிரச்சனைகள் வந்தாலும் நீ நின்னுடக்கூடாது என் செல்லமே. உன் உள்ளத்தின் ஆழத்தில் இருந்தே நான் உனக்கு சக்தியை கொடுத்து உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கும் நல்ல வழியை காட்ட போறேன். நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேணாம். உன் நேர்மையான நல்ல மனசுக்காகவே உன் வாழ்க்கையில உனக்கான நல்லதை நடத்தி கொடுப்பேன். நம்பிக்கையோடு இருந்தீனா உன் வாழ்க்கையை பத்தின பயமே உனக்கு தேவையில்லை. ஏன்னா எந்தெந்த விஷயங்கள் எப்படிலாம் நடக்கணும்னு ஆசைப்பட்டு நம்புனியோ அதை அனைத்தையும் அப்படியே உன் நம்பிக்கைக்கேற்றார் போல நல்லபடியா நடத்தி முடிச்சிருவேன். எத்தனை சோதனைகள் வந்தாலும் அதை தாண்டி நீ வெற்றி பெறுவதற்கு நான் உனக்கு கை கொடுத்து காப்பாத்துறேன் என் செல்லமே. நீ போகும் பாதையெல்லாம் இனி வெற்றி பாதையாக மாறப்போகுது. நான் என்னதான் உன் வாழ்க்கையில தாமதத்தை கொடுத்தாலும் தோல்வியை ஒருபோதும் கொடுக்க மாட்டேன். நீ முயற்சி மட்டும் செஞ்சினா போதும், முடிவை நிச்சயம் உனக்கு சாதகமா ஆக்கி கொடுத்துருவேன். நம்பிக்கையோடு இருக்கக்கூடிய உன்னை யாராலும் வீழ்த்த முடியாது என் செல்லமே. உன் வாழ்க்கை பயணத்தில் எத்தனை தடைகள் வந்தாலும் நான் உன் கூடவே இருப்பேன்ற அந்த எண்ணத்தை உனக்குள்ள வச்சுக்கோ. அந்த அமைதியான உணர்வே கண்டிப்பா உன்னை வெற்றியின் பாதையில கூட்டிட்டு போகும். சிக்கலில் சிக்கிய உன் மனசுக்கு சில நேரங்கள்ல முடிவெடுக்க தெரியாமல் தயங்கும் போதும் தடுமாறும் போதும் தவிக்கும் போதும் நான் இருக்கேன்றதை ஞாபகம் வச்சுக்கோ. ஏதாவது ஒரு விஷயத்துல முடிவெடுக்க குழப்பமா இருக்கும்போது உன் மனசுக்குள்ள இருந்து ஒரு குரல் ஒலிச்சதுன்னா அதுதான் நான். உன் மனசுக்குள்ள இருந்து நான் தான் பேசுறேன், நான் தான் உனக்கு தெய்வமாக கடவுளாக இருந்து வழிகாட்டுறேன்றத நீ புரிஞ்சுக்கோ என் செல்லமே.
என் வாழ்க்கை எப்போது மாறுன்ற ஏக்கத்தோடு இருக்கும் உனக்காகவே உன் வாழ்க்கைய நீ நினைச்சதை விட சிறப்பாக மாற்றி கொடுப்பதற்காக ஆசீர்வதிக்க வந்திருக்கேன். நீ என்னை தேடி வர முடியாத சூழலிலும் இந்த சாயப்பா நான் உன்னை தேடி வந்து நிற்பேன். ஏதாவது ஒரு ரூபத்தில் உனக்கு வழி காட்டிக்கிட்டே தான் இருப்பேன். நீ எதை பற்றியும் கவலைப்படாம உன் லட்சியத்தை நோக்கி முன்னேறு. கண்டிப்பா உன் லட்சியம் அனைத்தும் நிச்சயமா வெற்றி பெறும். இதுவரைக்கும் உனக்கு கிடைக்காத வெற்றியும், இதுவரைக்கும் உன் வாழ்க்கையில நடக்காத நல்ல விஷயங்களும் கிடைக்காத சந்தோஷமும் இப்போ மிகப்பெரிய அளவுல வெற்றியாகவும் சந்தோஷமாகவும் வந்து சேரப்போகுது. நீ எப்போதும் நேர்மறையான எண்ணங்களை உனக்குள்ள வச்சுக்கோ. என்னை பத்தி நீ நிறைய கேட்டு என் மீது நம்பிக்கை கொண்டு என்னை வணங்குகிறாய்ன்னு எனக்கு தெரியும். என் மேல விருப்பம் கொண்ட மனிதர்களுக்கும் என் மேல பக்தியும் நம்பிக்கையும் வைத்த மனிதர்களுக்கும் முடியாது நடக்காதுன்ற விஷயமே கிடையாது. கண்டிப்பா உன் பரிபூரண நம்பிக்கைக்கும் பொறுமைக்கும் சேர்த்து உனக்கான நல்லது அனைத்தையும் நடத்தி கொடுத்து உன்னை ஜெயிக்க வைப்பேன் என் செல்லமே. அழகான மனசோட அமைதியா வாழ்ந்துகிட்டு இருக்க உனக்காகவே என் அனுகிரகத்தை அள்ளி கொடுத்து எல்லாவற்றையும் சிறப்பாக நடத்தி கொடுக்கிறேன். என் நல்லாசிகள் மூலமாக உன் வாழ்க்கையில வளமும் நலமும் மகிழ்ச்சியும் நிம்மதியும் கிடைக்கும்படி நான் செய்ய போறேன். நீ எப்போதும் நீயாகவே இருந்துவிடு என் செல்லமே. உன் தனித்துவம் ஒன்றே உனக்கான அடையாளம். கண்டிப்பா நீ உயர்ந்த இடத்துக்கு வரப்போற. இனி வரும் காலமெல்லாம் உனக்கு பொற்காலமாகவே இருக்க போகுது. நீ நினைக்கிற சுப காரியங்கள் அனைத்தையும் நிச்சயம் நான் உனக்கு நல்லபடியா நிறைவேற்றி கொடுக்கிறேன். இப்போது நீ அனுபவிக்கும் ஆனந்தத்தை பல மடங்காக உனக்கு பெருக்கி தரப்போறேன். உன் கஷ்டங்கள் அனைத்தும் சீக்கிரம் முடிஞ்சு போய் நீ சந்தோஷமா வாழ்றதுக்கு என் ஆசீர்வாதங்கள் எப்போதும் உனக்கு துணையாக இருக்கும் என் செல்லமே. நீ தனியா படுற கஷ்டமும் தனிமையில வடிக்கிற கண்ணீரும் ஒருபோதும் வீண் போகாது. நீ படுற துயரங்களையும் நீ வடிக்கிற கண்ணீரையும் உன் கஷ்டத்தையும் மற்றவங்களுக்கு வேணும்னா நீ தெரியாம மறைக்க முடியும். ஆனா எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த சாயப்பா அதற்கான பலனை கொடுத்து உன்னை நல்லபடியாக வாழ வைத்தே தீருவேன். பொறுமையாக உன்னுடைய கடமையை மட்டுமே சரியா செஞ்சுக்கிட்டு இருக்க உனக்கு உன் கஷ்டங்கள் அனைத்தும் காற்றாக பறந்து போக போகுது. உன் ஏக்கங்களையும் கண்ணீரையும் புரிந்து கொண்ட இந்த சாயப்பா உன் கனவுகளை நனவாக்கி உனக்கான நல்லதையும் செஞ்சு தர்றேன். உன் பொறுமையையும் நம்பிக்கையும் சோதிக்கும் காலம் முடிய போகுது. அமைதியாக இருந்தாலே அனைத்தையும் சிறப்பாக உனக்கு செஞ்சு தர்றேன். நீ எதை செய்யறதா இருந்தாலும் நல்லா யோசிச்சு பக்குவமா நல்ல முடிவெடு. நீ எடுக்கும் முடிவில் பிழைகள் இருந்தால் அதுக்காக பயப்பட வேண்டாம் என் செல்லமே.
தப்பு நடக்கும்போது தானே அது நல்லது நடப்பதற்கான வழிகளை உனக்கு புரிய வைக்கும். ஒரு விஷயத்துல தப்பு நடக்கும்போது கிடைக்கிற அனுபவம் மறுபடியும் உன் வாழ்க்கையில அந்த தப்பை நடக்கவே விடாது. எல்லாவற்றையும் சரியாக முடிவெடுக்கும் பக்குவத்தை உனக்கு கொடுத்து அதுதான் உன்னை புத்திசாலியாக வலிமையாக மாற்றும். அதனால தப்பு நடக்கும் போதும் தோத்து போகும் போதும் நீ துவண்டு போகாம அந்த தவறுக்கான பலன்களை அனுபவிச்சுக்கிட்டு அடுத்து எதை எப்படி சரியா செய்யணுன்ற சிந்தனையோட தைரியமா முன்னேறிப்போ. எந்த விதத்திலும் உணர்ச்சி வசப்படாம எல்லா விஷயங்களையும் நீ சரியாக செய்யும் போது என் அருளும் உன் கூடவே இருந்து உன்னை நல்லபடியா வாழ வைக்கும் என் செல்லமே. உன் மனசுல நீ எதை நினைச்சு கவலைப்பட்டுக்கிட்டு இருக்கியோ அது அனைத்தையும் சரி செஞ்சு உனக்கான சந்தோஷத்தை நான் கொடுக்க போறேன். உன் வாழ்க்கையில இருக்கக்கூடிய சிறு சிறு கருத்து வேறுபாடுகளுக்காக உன் வாழ்க்கை துணையவே பிரிஞ்சு போயிடலாம், தொலைச்சிடலாம்னு நினைக்காத. கொஞ்சம் விட்டு கொடுத்து வாழ பழகு. ஒரு வயசுக்கு மேல இது எல்லாமே சாதாரணம் சகஜம்ன்றது உனக்கே புரிய வரும். எக்காரணம் கொண்டும் வாழ்க்கையில சின்ன சின்ன பிரச்சனைகளை பெருசா நினைச்சு சோர்ந்து போகாதே. கருத்து வேறுபாடு இல்லாத வாழ்க்கையும் உன் மேல உன் துணைக்கு அக்கறை வந்து அன்போட பாசத்தோட நடந்து கொள்ளும் விதமாகவும் இந்த சாயப்பா உனக்கான நல்லதை நடத்தி கொடுக்கிறேன். எதுவுமே நிரந்தரம் இல்லைன்னு வாழ்க்கை உனக்கு பலமுறை சுட்டி காட்டிக்கிட்டே இருந்தாலும் நீ தான் அதை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற என் செல்லமே. ஏதாவது ஒரு விஷயத்தின் மீதும் ஏதாவது ஒரு பொருளின் மீதும் ஆசைப்பட்டு அப்புறம் ஏமாந்து போறதே உனக்கு வழக்கமா போச்சு. எதையும் யாருக்கிட்டையும் எதிர்பார்க்காத, ஏமாந்து போகாதன்னு நான் சொல்லிக்கிட்டே இருக்கிறத ஞாபகம் வச்சுக்கோ. எல்லாரும் உனக்கு எதிராகவே இருக்காங்க நீ நினைச்சீனா நீ குறுகி போயிடுவ. மனுஷனுக்கு நம்பிக்கை ரொம்ப அவசியம். நம்பிக்கை வை, ஆனா அது ஒரு அளவோடு இருக்கும் பட்சத்தில் நீ யாரிடமும் எந்த விதத்திலும் ஏமாந்து போக மாட்ட. எதுவுமே செய்யாம வாழ்க்கையை வீணாக வாழ்வதை விட எதையாவது செஞ்சு அது தப்பா போனாலும் தவறா போனாலும் அதன் மீது கிடைக்கும் ப அனுபவமும் அதன் மூலமாக கிடைக்கும் பலனும் கண்டிப்பா ஏதாவது ஒரு வகையில உனக்கு பலனுள்ளதாக இருக்கும் என் செல்லமே. உன் மனதில் இருக்கும் துன்பத்தை போக்கி உனக்கான இன்பத்தை கொடுப்பதற்காக இந்த சாயப்பா காத்துக்கிட்டு இருக்கேன். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் வருத்தப்படக்கூடாது என் செல்லமே. உனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை யாராலும் தடுக்க முடியாது. நீ எந்த அளவுக்கு தைரியமுள்ள வலிமையான பிள்ளைன்னு எனக்கு தெரியும். நீ செய்கிற ஒவ்வொரு முயற்சியிலும் இந்த சாயப்பா உன் கூடவே தான் இருப்பேன். உன் நன்மைக்கும் நல்ல விஷயத்துக்கும் ஆற்ற பலனை நிச்சயமாக நான் உனக்கு கொடுத்தே தீருவேன். என் ஆசீர்வாதம் உனக்கு துணையாக இருக்கும்போது நீ எதுக்காகவும் பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில நல்ல அனுபவங்களை கொடுத்து எல்லா விதத்திலும் எல்லா விஷயங்களையும் உனக்கு நல்லபடியாக நடத்தி முடிக்கிறேன்.
இந்த சாயப்பா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ ஒருபோதும் கவலைப்பட வேணாம். கஷ்டம், பிரச்சனை, அது இதுன்னு சொல்லி கடன் வாங்க யோசிக்காதே. கடன் கடைசி வரைக்கும் உன்னை துரத்த ஆரம்பிச்சிரும். எப்போதும் நீயாகவே எல்லாத்தையும் சமாளிக்க முயற்சி செய். ஏன்னா நீ தனியாக இல்லை. உனக்கு துணையா உனக்குள்ள இந்த சாயப்பாவும் இருக்கும்போது எல்லாவற்றையும் கண்டிப்பா உன்னால சமாளிக்க முடியும்.